ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் நான்காம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி நவமி. மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு தசமி. நட்சத்திரம் பூஷம். காலை எட்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு ஆயில்யம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை. ஸ்ரீ ராம நவமி திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் எட்டு, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆத்ம பலம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஆலய தரிசனத்தின் மூலமாக, சன்னிதான சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகள் மூலமாக உங்களுக்குள்ள தேவையில்லாத பிராபலங்கள் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். லாபஸ்தானத்தில் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பூமியால் யோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்டத்தில் பிறந்த அனைவருக்குமே கண்டங்கள் உண்டு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க ஐயனார் சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நல் நட்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது மேலான ஆசையும் மேதைகளின் நட்பும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் சந்திக்கக்கூடிய, எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு தனி ஒரு முகவரி அல்லது மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய, சாதாரண டெலிவரி உத்தியோகத்தில் இருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கைக்கான மிகப்பெரிய முகவரி அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நெஞ்சில் ஈரமுள்ளவர்களுக்கு கடவுள் பேரம் பேசுவதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க அக்னிலிங்க பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்னல்கள் விலகக்கூடிய நாள். அதாவது இறை அருள் பலத்தால் இன்னல்கள் விலகக்கூடிய இனிமையான சூழல் இன்றைய நாளில் உருவாகும். குடும்பாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். யதார்த்தமான அப்படிங்கிறத விட எதிர்கால தேவைகளும் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அநீதியான செயல்பாடுகள் அதிக காலம் நீடித்ததில்லை என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க பட்டத்தரசியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது தித்திப்பான விஷயங்களை முத்தாய்ப்பாக சந்திக்கக்கூடிய முதன்மையான நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் அதிகரிக்கும். பிதா வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கான பெருமைகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீமைகள் நெருங்கும் நேரத்தில் ஆமை போன்ற செயல்பாடுகளை அறவே தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க கோரம்ப கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது விரயஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் விருப்பப்பட்ட திருப்பங்களை சந்திக்கக்கூடிய பொறுப்பான நாளாக இன்றைய நாள் உதயமாகுது. மூன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால சந்தோஷமான நிகழ்வுகளும் சுப செய்திகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் கால நேரங்கள் மாறுபடும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சாமுண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய பாதை உருவாகக்கூடிய நல்ல நாள். அதாவது எளிய முயற்சி அப்படிங்கிறத விட பெரிய பெரிய முயற்சிகளை கையில் எடுத்து அந்த பெரிய முயற்சிகள் மூலமாக புதிய பாதையை அமைக்கக்கூடிய நல் வழிகள் இன்றைய நாளில் உருவாகும். சத்காரியம் என்று சொல்லக்கூடிய நற்காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த வின வந்தாலும் கந்தன் துணையுண்டு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ஜலகண்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது இது நாள் வரையில் ஏற்பட்ட தடைகளுக்கு நல்லதொரு விடை கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். பஞ்சமாதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால நீண்ட நாளாக புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு ஆயுள் தீர்க்கமான புத்தர பேரு கிடைக்கும். ஜீவன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தொட்டு பார்ப்பதில் பாசம் உண்டு, கட்டி அணைப்பதில் காதல் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க செல்வ நாயகி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். ஐந்தாம் இடத்ததிபதியும் சப்தம ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால அயல் நாட்டு பயணங்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். ஒரு சில பேருக்கு பட்டம், பதவி, சன்மானம் கிடைக்கக்கூடிய சந்தோஷ சூழல் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சித்திரை மாதத்திலும் நித்திரை காலத்திலும் முத்திரை பதிப்பது காதல் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க மாங்கல்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு யதார்த்தமான சூழல் உருவாகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய ஏக்கங்கள் தீர்ந்து ஊக்கங்கள் பெருகக்கூடிய உன்னதமான சூழல் உருவாகும். யதார்த்தமான அப்படிங்கிறத விட மிகப்பெரிய ஏறுமுகம் காணக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அட்டமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத நஷ்டங்களும் கஷ்டங்களும் தானாக விலகக்கூடிய மேலான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விறுவிறுப்பான மனித வாழ்க்கையில் கலகலப்பு தருவது காதல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அண்ணன்மார் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அதாவது அடி மனசில் இருக்கக்கூடிய அடுக்கடுக்கான ஆசைகள் அடுத்தடுத்து நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அசையா சொத்து வாங்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். பூமிகாரகன் சகோதரகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சகோதர வகையில் ஒற்றுமையும் சந்தோஷமும் சமாதானமும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வகுக்கப்படாத மனித வாழ்க்கையில் பிரிக்க முடியாத உறவு காதல் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க படவீட்டம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இறை அருள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய இருள் விலகி இறை அருள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத எதிர்ப்புகள் விலகும். ஒரு சில எதிர்ப்புகள் மூலமாக உங்களுக்கான மதிப்புகளும் மரியாதைகளும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைத்தது நடந்தால் நன்மை தெரியும், நினைக்காதது நடந்தால் உண்மை புரியும் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க வேம்புலி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு உன்னதமான நாள். அதாவது உங்களுடைய உழைப்பிற்கு தகுந்த மதிப்பு அல்லது அதற்கும் மேலான சிறப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கடந்த காலங்களில் உழைத்த உழைப்பிற்கான மிகப்பெரிய வருமானங்களும் வெகுமானங்களும் இன்றைய நாளில் மிகுதியாகும். நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிலவு என்றால் தேயும், உறவு என்றால் பிரியும் என்ற உண்மையை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க சுயம்பு லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய தினப்பலன் நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.